அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்காக அலை என கூடும் மக்கள், இது தான் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படின்றது ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. அதற்கு பிறகு இப்போ இந்தியா முழுக்க நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் தெரியாதவங்களும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அரசியல்வாதி இந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக மாறுறதற்கு ட்ரெண்டிங்காக மாறினது இதுதான் வரலாற்றிலே முதல் தடவையாக பார்க்கப்படுது. இந்த சமூக வலைதளங்களில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய அரசியல்வாதி தான் சீமான் அப்படின்னு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியிற அளவுக்கு சீமான் அவர்களுடைய அரசியல் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பிற அரசியல் தலைவர்கள் கூட எந்த மாதிரி அரசியல் பண்ணணும் அப்படின்றத சீமானை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கத்துக்கிறது மட்டும் இல்லாம சீமான் பேசிய அதே வசனங்களை கூட நிறைய மேடைகளை பேசுறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு தனக்கென்று ஒரு அரசியல் கோட்பாடையை வகுத்திருக்காரு சீமான் அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த 13 ஆண்டு கால அரசியல்ல சீமான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு சரி அப்படின்றத உணர்த்தினது மட்டும் இல்லாம உண்மையிலேயே நம்ம எல்லோருமே தமிழர்கள் தான் அப்படின்றதை உணர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த 70 ஆண்டு கால திராவிட அரசியல் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னா நம்ம எல்லோருமே தமிழர்கள் கிடையாது, திராவிடர்கள் அப்படின்றது தான். உண்மையிலேயே நம்ம எல்லோருமே திராவிடர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேலையில தான் 2010 நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு நம்மளுடைய தமிழர்கள் வரலாறு மற்றும் நம் தமிழர்களாக எப்படி ஒன்றிணையணும், நம்ம எல்லாருமே தமிழர்கள் அப்படின்றத இந்த மாதிரி தமிழ் தமிழ் அப்படின்னு பேசிய சீமான் பார்த்தீங்கன்னா தற்போது நம்ம அனைவர் மத்தியிலுமே வெறும் அரசியல்வாதியாக மட்டும் இல்லாம ஒரு ஆசானாகவே இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பள்ளி மாணவர்கள் ஆரம்பிச்சு ரொம்ப வயதான முதியவர்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மேல உள்ள ஆர்வம் இந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா எல்லா பெருமைகளுமே சீமான் அவர்களை தான் சாரும். ஒரு எளிமையான மக்கள் எந்த மாதிரியான அரசியலை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றத சீமான் பார்த்தீங்கன்னா பல மேடைகளில் பேசிய பிறகு தற்போது மக்கள் அனைவருமே உண்மையிலேயே அவருடைய அரசியல் பேச்சை கேட்கறதுக்காகவே இந்த அளவுக்கு கூட்டம் கூட்டமாக கூட்டிட்டு இருக்காங்க. இதற்கு மேலும் ஒரு உதாரணமாக தற்போது கோவில்பட்டியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அப்படின்றது கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் நின்னதுனாலையும் அதற்கு பிறகு அந்த இடத்துல 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் சீமானுடைய பாதுகாப்புக்கு வந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறி ட்விட்டர் முழுக்க திமுகவுடைய நிர்வாகிகள் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா எப்படிடா இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மாறி இருக்கு. கொஞ்ச நாளாகவே திமுக நடத்தக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களுமே ரொம்பவே வெறிச்சோடி இருக்கிறத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படின்றது மக்களிடையே அரசியல் மேல உள்ள ஆர்வம் போயிடுச்சோ அப்படின்னு அனைவருமே யோசிக்கிற வேலையில தான் தற்போது சீமான் அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு இவ்வளவு மக்கள் கூட்டம் வந்திருக்கிறது அப்படின்றது மக்களுக்கு அரசியல் மேல உள்ள ஆர்வம் குறையில, திமுக மற்றும் அதிமுக இந்த மாதிரியான திராவிட கட்சிகள் மேல உள்ள ஆர்வம் தான் குறைஞ்சிருச்சு அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாக காட்டுறது மட்டும் இல்லாம மக்கள் உண்மையிலேயே சீமானை எந்த அளவுக்கு தனக்கு தலைவனாக நினைக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாக காட்டுது. இந்த நிகழ்வு அப்படின்றது திமுக மற்றும் அதிமுகவை கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்ல. மேலும் சீமானுக்கு நான் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சுத்துற அண்ணாமலை எல்லாம் பாத்தீங்கன்னா சீமானுக்கு நிகரே கிடையாது அப்படின்னு தான் மக்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.